இலங்கை அரசியல் பரப்புக்குள்ள புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கம் அடியெடுத்து வைத்த பிறகு இதுவரை காலமும் புனிதர்களாக வேடமிட்டிருக்கக்கூடிய பல பேருடைய முகத்திரைகள் கிழிக்கப்பட்டிருக்குது. அதன்படி வெறும் இரண்டு மாதத்துல நூறு மில்லியன் ரூபாய் மோசடி செய்யப்பட்டதுல தொடங்கி ஒரு வருட காலத்துல ஆயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் இலங்கை அரசாங்கத்தின் பணத்தை நட்டமடைய வச்சதுல இருந்து எங்களுடைய தமிழ் தலைமை ஒருவர் செய்திருக்கக்கூடிய பாரிய ஊழல் மட்டும் இன்றைக்கு வெளியில வந்திருக்குது. உண்மைக்குமே நாங்கள் நெச்சு பார்க்காத பல விடயங்கள் எல்லாம் இதுவரை காலமும் இலங்கையில இலைமறை காயாக நடந்து கொண்டிருக்குது. அதை மறைக்கிறதுக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசாங்கம் தான் உதவியும் செய்திருக்குது. இது தொடர்பில் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உடனடி சட்ட நடவடிக்கைகள் எல்லாம் எடுத்திருக்கிறார். ஆக எப்படியான விடயங்கள் எல்லாம் வெளியில வந்திருக்குது, எத்தனை கோடி ரூபாய்கள் ஏமாற்றப்பட்டிருக்குது, யார் யாரெல்லாம் இந்த ஊழல் பட்டியலில் புதிதாக சேர்ந்திருக்கிறார்கள் என்றதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா சொல்ல போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க எங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்கள் பார்க்கக்கூடியது போல இருக்கு. என்ன விடயம் என்று சொன்னா, முன்னாள் அமைச்சர் டிரான் அலஸ் அவர்கள் இந்த சுற்றுலா பயணிகளுக்காக ஒரு விசா நடைமுறையை அறிமுகப்படுத்தியிருந்தவர். அதாவது இதுவரை காலம் இருந்திருக்கக்கூடிய இணைய வழியில நாங்கள் விசாவை விண்ணப்பிச்சு பெற்றுக்கொள்ற நடைமுறையை கேன்சல் பண்ணி ஒரு இந்திய நிறுவனத்துக்கு, அதாவது V F S என்று சொல்லி பெயர் குறிப்பிடப்படுகிற ஒரு இந்திய நிறுவனத்துக்கு இந்த விசா வழங்குற உரிமையை கொடுத்திருந்தவர். இங்க என்ன விடயம் நடந்திருக்குன்னு சொன்னா, அந்த குறிப்பிட்ட இந்திய நிறுவனம் இந்த விசா வழங்குற கட்டணங்கள், அதாவது இலங்கையில் எவ்வளவு ரூபாய்கள் நடைமுறையில் இருந்ததோ அதை விட மேலதிகமான கட்டணங்களை வசூலிச்சிருக்குது. அது மட்டுமல்லாம இந்த விசா வழங்குற முறைமையை இப்ப இரண்டு நாட்கள்ல வழங்க வேண்டிய விசாக்கள் எல்லாமே ஒரு கிழமை ரெண்டு கிழமை என்று சொல்லி லேட் ஆகி இருக்குது. அது மட்டுமல்லாம பாரிய சிக்கல்கள் எல்லாம் இந்த விசா வழங்குறதுல இருந்திருக்குது. ஸோ இதன் அடிப்படையில் இலங்கைக்கு ரெண்டு மாதத்துல நூறு மில்லியன் ரூபாய்கள் இழப்பு ஏற்பட்டிருக்கிறதாக இப்போ ஒரு பாரிய குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்குது. ஸோ இந்த குற்றச்சாட்டை அடுத்து விசாரணை மேற்கொள்ளதான் இந்த குறிப்பிட்ட இந்திய நிறுவனம் செய்திருக்கக்கூடிய இந்த கூடுதலான கட்டணம் வசூலிச்சது, விசா வந்து தாமதப்படுத்தப்பட்டது, அது மட்டும் இல்லாம உள்ளுக்கு இருக்கக்கூடிய பாரிய சிக்கல்கள் எல்லாம் இப்ப வெளியில வந்திருக்குது. இதன் பின்னணியில முன்னாள் அமைச்சர் டிரான் அலஸ் இப்ப சிக்கி இருக்கிறார். இது சார்ந்து என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா இதனுடைய ஒரு விளைவு காரணமாக இரண்டு மாதத்துல எழுபதனாயிரம் சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வராம வேற நாடுகளை தெரிவு செஞ்சிருக்கிறதாகவும் ஒரு தகவல் வெளியாயிருக்குது. இதே போல இன்னும் ஒரு மிக பிரதானமான விடயம் என்னென்று சொன்னால், எங்களுடைய தமிழ் தலைமை இரா சம்பந்தன் அவர்கள் கொழும்புல பயன்படுத்தியிருக்கக்கூடிய வீடு அவர் உயிரிழந்து ஆறு மாத காலமாகியும் இன்னும் இலங்கை அரசாங்கத்திட்ட ஒப்படைக்கப்படவில்லை என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டு அனுரகுமார தரப்பால முன்வைக்கப்பட்டிருக்குது. வெறும் குற்றச்சாட்டோட மட்டும் நிக்காம அமைச்சரவை பத்திரமும் இந்த வீட்டை ஒப்படைக்குமாறு தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. அப்ப இதன் பின்னணியில என்ன விடயம் நடந்திருக்கு என்று சொன்னா, இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இரா சம்பந்தன் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த போது இந்த வீடு வந்து இலங்கை அரசாங்கத்தால சம்பந்தனிடம் ஒப்படைக்கப்படுது. ஆனா இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச பிரதமராக பதவியேற்கும் போது இந்த வீட்டை ரா சம்பந்தன் அவர்களுக்கு வழங்கி வைக்கிறார். சோ அதன் பிரகாரம் அண்டையிலிருந்து அவர் உயிரிழக்கு மட்டும் அந்த வீட்டில் தான் வசிச்சிருக்கிறார். ஆனா என்ன விடயம் நடந்திருக்குன்னு சொன்னா, அவர் உயிரிழந்து ஆறு மாதமாகியும் இப்ப அந்த வீட்டை யார் வசிக்கணும் என்று தெரியாத நிலையிலையும் அந்த வீட்டுல வேலை செய்யக்கூடிய ஆட்களுக்கு இலங்கை அரசாங்கத்திலிருந்து தான் சம்பளங்கள் போய்கொண்டிருக்கலாம். இது மட்டுமல்லாம இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்த வீடு வந்து திருத்த வேலைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருக்குது. இதன் போது இலங்கை ரூபாய்கள்ல மூன்றரை கோடி ரூபாய்கள் செலவிடப்பட்டிருக்குது. இது வந்து இலங்கை அரசாங்கத்தினுடைய பணம், அதாவது இலங்கை மக்களினுடைய வரி பணம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக இதன் பின்னணியிலையும் ஒரு பாரிய விடயம் நடந்திருக்குது. இப்ப அந்த வீட்டை யார் பயன்படுத்துறது, என்ன தேவைகளுக்காக பயன்படுத்தப்படுதுன்னு சொல்லி எந்த விதமான தகவல்களும் தெரியாம இருக்குது. ஆனா இன்று மட்டும் அந்த வீட்டுல வேலை செய்யக்கூடியவர்களுக்கு இலங்கை அரசாங்கத்திலிருந்து தான் சம்பளம் போய்கொண்டிருக்கிறதா. சோ இதன் பின்னணியில இந்த வீட்டை ஒப்படைக்குமாறு அனுரகுமார தரப்புல இருந்து ஒரு கண்டிப்பான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்குது. அதே போல இன்னும் ஒரு மிக பிரதான விடயம் என்னன்னு சொன்னா, இந்த தேர்தல் காலங்கள்ல ரணில் விக்ரமசிங்கவிடம் இருந்து வந்து பல மதுபான சாலைகளுக்கான அனுமதிகள் கிடைக்கப்பட்டதாக செய்திகள் வெளியாக இருந்தது. அது சார்ந்து அனுரகுமார தரப்பு கிட்டத்தட்ட முன்னூறு மதுபான சாலை அனுமதிகளை ரத்து செய்ததாகவும் ஒரு செய்தி வெளியாக இருந்தது. பிறகு இரண்டொரு நாட்கள்ல அது அப்படி ரத்து செய்யப்படையலை என்று சொல்லியும் ஒரு மாற்று செய்தி வெளியாக இருந்தது. ஆக இப்படி ஒரு குழப்பமான சூழ்நிலை இடம்பெற்றுக் கொண்டு வரைக்க இந்த மதுபான சாலைகள் வரி சார்ந்து இன்றைக்கு ஒரு பாரிய அதிர்ச்சியான விடயம் வெளியாக இருக்குது. எப்படி என்று சொன்னா, கிட்டத்தட்ட ஒரு வருடமாக இலங்கை ரூபாய்கள்ல ஆயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய்கள் மதுபான சாலை வரிகள் செலுத்தேலை என்று சொல்லி அனுரகுமார தரப்பு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்குது. இது மட்டுமல்லாம உடனடி நடவடிக்கைகளா என்ன விடயம் செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னா, ஒரு வருடத்தோட முடிவடைகிற இந்த மதுபான சாலைகள் அனுமதி எல்லாமே அடுத்த வருடம் திருப்பியும் வழங்கப்படணும் என்று சொன்னா, அதை புதுப்பிக்கணும் என்று சொன்னா இந்த காசுகள் எல்லாமே கட்டினாத்தான் முடியும் என்று சொல்லி அனுரகுமார தரப்புல இருந்து ஒரு கண்டிப்பான உத்தரவு போயிருக்குது. அதாவது மிகப்பெரிய ஒரு தொகை ஆயிரத்தி எண்ணூறு கோடி இலங்கை ரூபாய்கள். அதாவது இதற்கு முன்னுக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் இது சார்ந்து எந்த விதமான அக்கறையுமே செலுத்தலை என்றதுதான் இதிலிருந்து வெளியாக இருக்கக்கூடிய விடயம். அதாவது சும்மா ஒரு கோடி ரெண்டு கோடி கிடையாது, அதை வசூலிக்காம விட்டாலே பிழை என்று சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் இலங்கை அரசாங்கத்துக்கு மிகவும் பயன்படக்கூடிய இந்த வரி என்று சொல்கிற மதுபான சாலை வரியை இலங்கை அரசாங்கம் வசூலிக்காம விட்டிருக்கு. அதாவது இதற்கு முன்னுக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் வசூலிக்காம விட்டிருக்கணும். சோ அது சார்ந்தும் அனுரகுமார தரப்பு ஒரு அதிரடி நடவடிக்கை எடுத்திருக்குது. இந்த வரிகளை செலுத்தினால்தான் உங்களுக்கு அடுத்த வருடம் இந்த மதுபான சாலை அனுமதிகள் எல்லாமே புதுப்பிக்கப்படும் என்று சொல்லி ஒரு கண்டிப்பான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்குது. இந்த மதுபான சாலைகள் என்று சொல்லிதான் நீங்க இன்னும் ஒரு விடயம் ஞாபகம் வருது. நீங்கள் எல்லாருமே அண்மையில் ஒரு செய்தி பார்த்திருப்பீங்கள். இந்த தமிழ் தலைமைகளுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மதுபான சாலைகள் அனுமதிகள் எல்லாமே யார் யார் என்று சொல்லி நாங்கள் வெளியிட போறோம் என்று சொல்லி அனுரகுமாரனுடைய கட்சி அறிவிச்சா பிறகு பல தமிழ் தலைமைகள் வந்து அனுரகுமாரவை சந்திச்சு கொண்டிருக்கிறதாகவும் இதன் பின்னணியில அந்த பட்டியல்களை வெளிவிட வேண்டாம் என்று சொல்லி அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறதாகவும் ஒரு தகவல் வருது. ஆனா என்னதான் இருந்தாலும் வெறும் ஒரு கிழமைக்குள்ள நாங்கள் இந்த தகவல்களை வெளிவிட போறோம் என்று சொல்லி அனுரகுமார தரப்பு சொல்லி இருக்குது. ஸோ இதன் பின்னணியும் ஒரு ஒரு கிழமைக்குள்ள பாரிய அதிர்ச்சி விடயங்கள் எல்லாம் வெளியாக காத்திருக்குது. அதே போல இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்கள், இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியங்கள் நிப்பாட்டப்பட்டது. இதே போல இன்றைக்கு ஒரு அதிரடி நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குது. மத்திய வங்கியினுடைய ஆளுநர்களுக்கும் இந்த ஓய்வூதியங்கள் நிப்பாட்டப்பட்டிருக்குது. அதாவது நீங்கள் என்னதான் இருந்தாலும் அவர்களுக்கும் ஓய்வூதியம் இல்லை என்று சொல்லி. இதற்கு முன்னணியில் ஒரு நடைமுறை இருந்தது எப்படி என்று சொன்னா, ஐந்து வருடங்கள் பூர்த்தி செஞ்சிருந்தா பாராளுமன்ற உறுப்பினராக அவருக்கு ஓய்வூதியம் இருக்குது. அஞ்சு வருடம் பூர்த்தி செய்யாம ஒருவர் விலகுவாரா இருந்தா அவருக்கு ஓய்வூதியம் இல்லை. ஆனா இப்ப அனுரகுமார தரப்பு என்ன சொல்லுதுன்னு சொன்னா, அது அஞ்சு வருடம் பூர்த்தி பண்ணியிருந்தாலும் சரி, ஏழு வருடம் பூர்த்தி பண்ணியிருந்தாலும் சரி, உங்களுக்கு பா ஓய்வூதியம் இல்லை என்று சொல்லி ஒரு கண்டிப்பான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்குது. அதே போல இன்னும் ஒரு மிக மகிழ்ச்சியான விடயம், அனுரகுமார தரப்பு செய்யக்கூடிய இந்த ஊழல் ஒழிப்பு சம்பவங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பை தருகிறதாக ஐநா ஒரு உறுதிமொழி அளிச்சிருக்குது. அவர்கள் வெறும் உறுதிமொழியோட மாற்றம் நீக்கல, நீங்கள் செய்யக்கூடிய இந்த நடவடிக்கைகளுக்கு நாங்கள் பிரதான நிதி பங்காளியாகவும் இருக்கிறோம், அது மட்டுமல்லாம தொழில்நுட்ப ரீதியிலையும் நாங்கள் உதவுறோம் என்று சொல்லி அனுரகுமாரவுக்கு ஒரு உறுதிமொழி அளிச்சிருக்கிறார்கள். உண்மையிலேயே வரவேற்க வேண்டிய விடயம். என்னென்னு சொன்னா, இதற்கு முன்னுக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் நாங்கள் மதுபான சாலையை ஒழிக்கிறோம், இந்த போதை வஸ்துக்கள் ஒழிக்கிறோம் என்று சொல்லி போட்டு ஜுக்தி என்ற ஒரு நடவடிக்கை மேற்கொண்டது. அண்மையில தான் தெரிய வந்தது அந்த நடவடிக்கைகள் எல்லாமே அரசியலுக்காக நடத்தப்பட்ட நாடகங்கள் என்று சொல்லி. அதே போல இல்லாம இந்த ஐநா வந்து இவருடைய நேர்மையான நடவடிக்கைகளை பார்த்துட்டு நாங்கள் நிதியும் தாரம், அதே போல தொழில்நுட்ப உதவியும் தாரம் என்று சொல்லி அனுரகுமாரவுக்கு உறுதி அளிச்சிருக்கிறார்கள். அதே போலதான் மிக பிரதான விடயம் என்னென்று சொன்னா, இந்த தமிழர்கள் சார்ந்து, அதாவது தமிழ் இனப்பிரச்சனை சார்ந்து, தமிழ் அரசியல் கைதிகள் விடுதலை சார்ந்து அனுரகுமாரவனுடைய அரசாங்கம் என்ன நோக்கத்துல இருக்குதுன்றதான் இப்ப பல தமிழர்களுடைய கேள்வியாக இருக்குது. சோ இது சார்ந்து என்ன விடயங்கள் வழியாக இருக்குது என்று சொன்னா, புதிய பிரதமர் ஹரிணி அமரசூரிய சொல்றார், நாங்கள் ஆட்சி செய்கிற விதத்துல இருந்து இதற்கான தீர்வை பெற்றுக் கொடுக்கிறோம், புதிய அரசியலமைப்பு ஒன்றை உருவாக்குறோம். ஆனா அதற்கு முன்னணியில இந்த நாடு வந்து எல்லாருக்குமான ஒரு நாடுன்றதை அனைத்து மக்களுக்கும் புரிய வச்சு அதன் மூலம் ஒரு தீர்வை நாங்கள் தமிழர்களுக்கு கொடுக்கிறோம் என்று சொல்லி புதிய பிரதமர் ஹரிணி அமரசூரிய சொல்றார். இதே போல அமைச்சரவை பேச்சாளர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்த தமிழ் அரசியல் கைதிகள் விடுதலை சார்ந்து நாங்கள் இந்த பாராளுமன்ற எலெக்ஷன் முடிவடைஞ்சா பிறகு தீவிரமான ஒரு நடவடிக்கையில் ஈடுபட இருக்கிறோம், நிச்சயமாக பல பேர் விடுதலை செய்யப்படுவார்கள் என்று சொல்லி அவர் உறுதிமொழி அளிச்சிருக்கார். அது மட்டுமல்லாம இந்த அரசியல் அமைப்பு உருவாக்கம் மூலம் இனப்பிரச்சனைக்கு நாங்கள் ஒரு தீர்வு கொண்டு வர போறோம், இது நாங்கள் முன்னுக்கே சொன்ன விடயம் என்று சொல்லியும் இந்த அமைச்சரவை பேச்சாளர் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாம எல்லாருமே உற்று நோக்குற மாதிரி ஹரிணி அமரசூரிய என்ன சொல்றாருன்னு சொன்னா, அதாவது புதிய பிரதமர் ஹரிணி அமரசூரிய என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்த இனப்பிரச்சனைக்கு தீர்வு கேட்கிறது வந்து தமிழர்களுடைய ஒரு கோரிக்கை இல்லை, இது வந்து தமிழர்களுடைய ஒரு உரிமை. ஸோ அதை வழங்க வேண்டியது ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய கடமை என்ற அடிப்படையில் நாங்கள் இதற்கு நிச்சயமாக தீர்வு வழங்கும் என்று சொல்லி தான் அவர் சொல்லியிருக்கார். ஸோ பல பேர் கமெண்ட்ஸ்ல கேட்டிருக்கக்கூடிய கேள்வி இதுதான், அதாவது இந்த இனப்பிரச்சனை சார்ந்து எப்படியான நடவடிக்கை போகுதுன்னு சொல்லி. இதுவரைக்கும் இந்த ரெண்டு விடயங்களும் தான் வெளிவந்திருக்குது. அனுரகுமார தரப்புல இருந்து வெளிவந்திருக்கக்கூடிய விடயங்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கலாது. அதனுடைய அரசாங்கத்தில், அதாவது பிரதமர், அமைச்சரவை பேச்சாளர், இந்த ரெண்டு பேரும் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்கள் தான் இது. ஸோ இது சார்ந்து இனி அனுரகுமார என்ன செய்ய போறாருன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதாவது இந்த இனப்பிரச்சனை சார்ந்து அனுரகுமார கொன்றக்கூடிய புதிய விடயங்கள் சார்ந்து எல்லாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான தகவலோட அடுத்த காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.